ஈரோடு மாவட்டம் கள்ளச்சந்தையில் இரவு பகலாக போலி மதுபான விற்பனை அமோகம். கண்டுகொள்ளாத மதுவிலக்குத்துறை மற்றும் காவல்துறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்டுகொள்வாரா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கள்ளச்சந்தையில் போலி மது விற்பனையை இருபத்து நான்கு மணி நேரமும் சிலர் விற்பனை செய்து வருகின்றனர். கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அதிகம் நடமாடும் பகுதிகளில் மது விற்பனையை கண்டு கொள்ளாமல் இருப்பது மிகவும் வேதனையளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். பெருந்துறை பகுதியில் தொடர்ந்து திட்டமிட்டு அரசுக்கு அவப்பெயர் உண்டாக்கும் வகையில் கள்ளச்சந்தையில் போலி மதுபானங்களை விற்பனை செய்து வரும் மதுக்கடை பார் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அரசுக்கு நற்பெயர் கொண்டுவர மதுவிலக்கு துறையினருக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிரொலி செய்திகளுக்காக விளம்பரப்பிரிவு செய்தியாளர் முகமது கவுஸ்.
கள்ள சந்தையில் மது விற்பதை தடுக்கவே முடியாது, ஒழிக. நான் ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ணுவேனா? இப்போ மூடலைனா நான் கண்டிப்பாண்ணா அரசுக்கு அவப்பெயரை உண்டாக்கும் வகையில் மதுபானத்தை விற்று தள்ளும் ஊழியர் கைது செய்யப்பட வேண்டும். மது யாருனாலும் சரி, காவலர்கள் கண்முன்னே மதுபானம் விற்கும் கயவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அண்ணா ஏங்கண்ணா அண்ணா மணி என்னண்ணாச்சு? நான் சொல்லிட்டு போனேன்னா இதை பழைய வீடியோம்பிங்க. இன்னைக்கு தினத்தந்தி பேப்பரு. ஆ பழைய வீடியோ. அண்ணா என்னண்ணா இது? அண்ணா உங்கள் பேர் என்ன? எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? அண்ணா மதுபானம் குடிச்சிங்களா? மணி எத்தனைங்கண்ணா சொல்லுங்கண்ணா, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணா. என்ன என்ன சரக்கு, என்ன ரேட்டில் வாங்குனீங்க?
உங்களோட ஆர்ப்பாட்டம் என்ன? எதுக்காக நீங்கள் போராடுறீங்க?
கள்ள சந்தையில் மது கள்ள சந்தையில் மது இருக்கனால இங்கே வந்து லேடிஸ்க்கெல்லாம் ஒரே பிரச்சனைண்ணா. கல்லூரி பெண்களுக்கு இந்த பூக்கடைக்காரமா எல்லா கடைக்கும் வீடியோ எடுத்தாச்சுங்கண்ணா.
இந்த மதுக்கடையை மட்டும் தூக்கிட்டா கவர்மெண்ட்டே நடத்த முடியாது.
ஆனால் இல்லைண்ணா, கள்ள சந்தையில் மது விற்பது இப்போ வந்து
நல்ல மது விற்பனை இப்போ கவர்மெண்ட்டு இருந்தா நான் பேட்டி கொடுத்து வரேன்.
ஆ
நானும் படித்தவன் தான். நான் கம்மிக்காரு பிஏ ஏஎல்.
என்ன படிச்சிருக்கீங்க? சரி, கள்ள சந்தையில் மது வாங்கி குடிக்கிறீங்க, இது தவறு இல்லையா?
நானே குடிக்கிறேன், நானே குடிக்கிறேன். விரும்பி குடிக்கிறால வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரிங்கண்ணா.
ஒரு கடையை ஒரு கடையை முடிஞ்சா எல்லா கடையும் முடிவீங்களா?
சரி, இவங்க கரெக்டான ரேட்டுக்கு விற்கிறாங்களா? என்ன இல்லை, எல்லா கடையும் மூடுறோம் பெருந்துறையில்.
கவர்மெண்ட்டை எழுத்து நிறுத்த சொல்லுங்க.
ஆனால் அதாண்ணா, இப்போ எவ்வளோக்கு விற்கிறாங்க?
கவர்மெண்ட் எழுத்து மட்டும் சொல்லுங்க, மட்டும் சொல்லுங்க. எத்தனை எவ்வளோ பேர் அவங்க எவ்வளோ பணம் கட்டி கஷ்டப்பட்டு கடை நடத்திட்டு இருக்காரு.
அண்ணா எவ்வளோக்குண்ணா விற்றுட்டு இருக்கீங்க? அண்ணா அண்ணா கார்த்திக் ப்ரோ, முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு போலி மதுபானம் விற்கிறீங்க. ஒயின் ஷாப்லேயே கிடைக்கல, போலி மதுபானம் தயாரித்து விற்றுட்டு இருக்கிறீங்க, இது தவறு இல்லைங்களாண்ணா?